வணக்கம். நம்ம இன்றைக்கு பார்க்க போகிற பாடம் வந்து வரலாறுல இலங்கையின் கரையோர பிரதேசங்கள் வந்து ஒல்லாந்தர் ஆட்சிக்கு உட்படுதல். அதில் வந்து ஒல்லாந்தர் காலத்தில் இலங்கை வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லி, இலங்கையை வந்து ஆட்சி செய்த அந்நிய இனத்தவர்கள் வந்து போர்த்துகேயர், ஒல்லாந்தர், ஆங்கிலேயர். போர்த்துகேயர் வந்து 1505 தொடக்கம் 1658 வரைக்கும் இலங்கையை ஆட்சி செய்தாங்க. ஒல்லாந்தர் வந்து 1658 தொடக்கம் 1796 வரைக்கும் ஆட்சி செய்தாங்க. பிரித்தானியர் 1796 தொடக்கம் 1948 வரைக்கும் ஆட்சி செய்தார்கள். ஒல்லாந்தர் வந்து இலங்கைக்கு 1658ஆம் ஆண்டு வந்து வருகை தந்தாங்க. ஒல்லாந்தர் இலங்கைக்கு வர தூண்டிய காரணங்கள் வந்து புரட்டஸ்தாந்து மதத்தை பரப்புவதற்கு, வாசனை திரவியங்களை பற்றி லாபம் ஈட்டுவதற்கு, போர்த்துகேயரின் வர்த்தக உரிமையை பெறத்துக்கு. ஒல்லாந்தரின் மதம் வந்து புரட்டஸ்தாந்து. லிஸ்பன் துறைமுகம் வந்து போர்த்துகல் என்ற நாட்டில் வந்து காணப்படுகிறது. ஆசியாவிலிருந்து வர்த்தக பொருட்களை வந்து ஒல்லாந்தர் லிஸ்பன் துறையில் தான் விலை கொடுத்து வாங்கினாங்க. ஒல்லாந்தர் இஸ்பானியரின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தாங்க. இஸ்பானியரின் மதம் கத்தோலிக்க மதம். ஸ்பானிய மன்னன் இரண்டாம் பிலிப் அரச உரிமையொன்றின் மூலம் போர்த்துகல் நாட்டின் அரசனானான். ஒல்லாந்தரின் கிளை தேச வர்த்தக நிலையம் வந்து VOC, அது 1602ஆம் ஆண்டு வந்து நிறுவப்பட்டது. இலங்கைக்கு வந்து முதலாவது வந்த ஒல்லாந்த தூதுவர் ஜோரிஸ் வான் ஸ்பில்பெர்ஜன். இவன் 1602ஆம் ஆண்டு மட்டக்களப்பில் வந்து முதலாவது வந்தான். தூதுவரான ஸ்பில்பெர்ஜன் வந்து முதலாவதாக முதலாம் விமலதர்ம சூரியனை வந்து சந்தித்தான். ஸ்பில்பெர்ஜனை அடுத்து இலங்கைக்கு வந்த அடுத்த ஒல்லாந்த தூதுவர் வந்து சீபெல் த வாட். முதலாம் விமல சூரியனின் சகோதரனின் பேர் வந்து செனரத் மன்னன். ஒல்லாந்தருடைய கீழே தேச வர்த்தக நிலையம் பத்தேவியா. 1638ஆம் ஆண்டு இரண்டாம் ராஜசிங்க மன்னன் உடன்படிக்கை இரண்டாம் ராஜசிங்க மன்னனுடைய தொடர்புபட்டது. 1638இன் உடன்படிக்கையின் முக்கிய விடயங்கள் வந்து போர்த்துகேயரை இலங்கையிலிருந்து வெளியேற்றுவதற்காக கண்டி மன்னனுக்கு ஒல்லாந்தர் உடன்படல், போர்த்துகேயருக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் போரில் ஒல்லாந்தருக்கு செலவாக கருவா, மிளகு, தேன்மிளகு என்பவற்றை கொடுத்து நிவர்த்தி செய்ய மன்னன் உடன்படல், யானைகள் தவிர கண்டி ராசதானியின் ஏனைய வர்த்தக பொருட்களை பணம் கொடுத்து வாங்கும் ஏகபோக உரிமையை ஒல்லாந்தருக்கு வழங்கியமை, போர்த்துகேயரிடமிருந்து கைப்பற்றிய கோட்டைகளை மன்னன் விரும்பினால் மாத்திரம் ஒல்லாந்தரின் படைகளை நிறுத்த மன்னன் உடன்படல்.
ஒல்லாந்தர் கோட்டைகள் நிறுவிய இடம் கொழும்பு, மாத்தறை, நீர்கொழும்பு, கற்பிட்டி, மன்னார், யாழ்ப்பாணம், திருகோணமலை, மட்டக்களப்பு, ஆனையிறவு, பருத்தித்துறை, ஊர்காவற்றுறை. இஞ்சி கொடுத்து வாங்குதல் என்பதன் பொருள் போர்த்துகேயரை வெளியேற்றுவதற்காக ஒல்லாந்தரின் உதவியை நாடல். இரண்டாம் ராஜசிங்கனின் வேறு பெயர் திரிசிங்களாசீஸ்வரர். ஒல்லாந்த தூதுவர் மன்னனுக்கு வழங்கிய பரிசில்கள் போர்த்துகேயரிடமிருந்து கைப்பற்றிய கொடி, 2 குதிரைகள், பாரசீகர ஈட்டி, வில்லு 2 சோடி, சந்தனக்கட்டை, பாரசீகர செம்மறி ஆடு 2 ஏனைய சில மிருகங்களும். மன்னன் ஒல்லாந்தர்களுக்கு வழங்கிய பரிசில்கள் தங்கச் சங்கிலி, மோதிரம், தங்கப் பாதணி. ஒல்லாந்தர் கண்டி இராசதானியை ஆக்கிரமித்தல். இரண்டாம் விமலதர்ம சூரியனின் மகனின் பெயர் வந்து வீரபராக்கிரம நரேந்திர சிங்கன். வீரபராக்கிரம நரேந்திர சிங்கன் குண்டகசாலை இளவரசன் என அழைக்கப்பட்டான். வீரபராக்கிரம நரேந்திர சிங்கன் 1739ஆம் ஆண்டு இறந்தான். வீரபராக்கிரம நரேந்திர சிங்கனை அடுத்து ஸ்ரீ விஜயராஜசிங்கன் ஆட்சிக்கு வந்தான். ஸ்ரீ விஜயராஜசிங்கனின் பின்னர் கீர்த்தி ஸ்ரீ ராஜசிங்கன் ஆட்சி செய்தான். கண்டி ராசதானிக்கும் ஒல்லாந்தருக்கும் இடையே 1762ஆம் ஆண்டு மோதல் ஏற்பட்டது. ஜோன் பைபர்ஸ் என்ற ஆங்கிலேயர் குழு இலங்கைக்கு 1762ஆம் ஆண்டு வருகை தந்தது. ஒல்லாந்தரின் நிர்வாக கட்டமைப்பு. இலங்கையின் ஒல்லாந்தரின் நிர்வாக செயற்பாடுகளுக்கு VOC சங்கத்தினால் ஆளுநர் ஒருவர் நியமிக்கப்பட்டார். ஒல்லாந்தர் ஆளுநருக்கு உதவியாக ஒல்லாந்த அதிகாரிகள் கொண்ட உதவிச் சபை நியமிக்கப்பட்டது. ஒல்லாந்தரின் நிர்வாக கட்டமைப்பு. ஒல்லாந்தர் ஆட்சியின் கீழ் 3 கொமாண்டரிகள் இருந்தது. கொழும்பு கொமாண்டரி, காலி கொமாண்டரி, யாழ்ப்பாண கொமாண்டரி. ஒல்லாந்தர் ஆட்சியின் கீழ் 3 நிர்வாக பிரிவுகள் இருந்தது. சிவில் நிர்வாகம், இராணுவ நிர்வாகம், வர்த்தக பிரிவு. ஒல்லாந்தரின் சிவில் நிர்வாக அமைப்புகள். நிர்வாக பிரிவுல வந்து திசாவாணி வந்து திசாவை பிரிவு திசாவாணி, கோரளை, பற்று. அதிகாரிகள் திசாவை, அத்துக்கோரளை, உடையார் விதானை, முதலியர். திசாவை கோரளையின் அதிகாரி வந்து அத்துக்கோரளை, பற்றிட அதிகாரி வந்து உடையார் விதானை மற்றும் முதலியர். கொழும்பு கொமாண்டரியின் கீழ் இருந்த பிரதேசங்கள் களுத்துறை, கொழும்பு, நீர்கொழும்பு உட்பட்ட பிரதேசங்கள்.
கங்கபல்ல, அங்குருவா தொட்ட, மல்வானை கோட்டைகள் அமைந்த நாட்டின் உட்பிரதேசங்கள். காலி கொமாண்டரின் கீழிருந்த பிரதேசங்கள் பெருந்தரை ஆறு முதல் மட்டக்களப்பு வரையான கரையோர பிரதேசம் மற்றும் அதற்குரிய நாட்டின் உட்பகுதிகள் என்பன இந்த கொமாண்டரின் கீழ் இருந்தது. யாழ்ப்பாண கொமாண்டரியின் கீழ் புத்தளத்திற்கு வடக்கிலிருந்து கரையோரமாக யாழ்ப்பாணம் வரையிலும் கிழக்கு கரையில் மட்டக்களப்பு வரையிலும் ஒல்லாந்தரின் கீழிருந்த பிரதேசங்கள் யாழ்ப்பாண கொமாண்டரிக்கு உரித்தாயின. படை ஒழுங்கமைப்புக்கு பொறுப்பான அதிகாரி இராணுவ கப்பித்தான் என அழைக்கப்பட்டார். வர்த்தக பிரிவுக்கு பொறுப்பான அதிகாரி ஓப கீப்ட் ஏமன் என அழைக்கப்பட்டார். நிலங்களின் அதிகாரி வருமானம் யாரிடம் வழங்கப்பட்டது? கீப்மன். ஒல்லாந்தரால் அறிமுகம் செய்யப்பட்ட சட்டம் ரோமன் டச்சு சட்டம். ஒல்லாந்தர் அறிமுகம் செய்யப்பட்ட நீதிமன்றங்கள் வந்து ராத்பான் ஐடிக்ஸ் மேல் நீதிமன்றம், சிவில் ராத் நீதிமன்றம், லாண்ட்ராத் நீதிமன்றம், பிஸ்கல் நீதிமன்றம். ஒல்லாந்தர் மேல் நீதிமன்றமாக ராத்பான் ஜஸ்டிக் மேல் நீதிமன்றம் விளங்கியது. உயர் நீதிமன்ற அதிகாரி வந்து பூப்ட் அத்மினிஸ்தார் என அழைக்கப்பட்டார். ஒல்லாந்த ஆட்சியின் கீழ் நிலை நீதிமன்றமாக செயற்பட்ட நீதிமன்றம் பிஸ்கல் நீதிமன்றம். ஒல்லாந்தரின் பொருளாதார நடவடிக்கைகள். ஒல்லாந்தர் உச்ச லாபம் பெற்ற வர்த்தக பொருள் கருவா. ஒல்லாந்தர் ஆரம்பத்தில் கருவா பயிரிடப்பட்ட இடங்கள் வந்து கொழும்பு, களுத்துறை, அளுத்கம, மாத்தறை. கருவா தவிர்ந்த ஒல்லாந்தர் லாபம் அடைந்த ஏனைய பொருட்கள் பாக்கு, மிளகு, சாதிக்காய், யானை தந்தம், ஏலம், தேன், மெழுகு. மேலதிக லாபத்தை பெறும் நோக்கோடு ஒல்லாந்தரால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள். விலையை விளைநிலமாக்க நடவடிக்கை எடுத்தமை, யாழ்ப்பாண பிரதேசத்து உற்பத்தி மற்றும் பனைமரக்கட்டைகளை ஏற்றுமதி செய்தல், கிமில்டன் கால்வாய் போன்ற கால்வாய்களை அமைத்து அவற்றை பொருட்களை கொண்டு செல்வதற்கு பயன்படுத்தல், யோதவாவி, கந்தளாய்க்குளம் என்பவற்றை புனர்நிர்மாணம் செய்வதன் மூலம் உற்பத்தியை அதிகரிக்க முயன்றமை. சமூக பண்பாட்டு நடவடிக்கை வந்து ஒல்லாந்தரின் மதம் புரட்டஸ்தாந்து. ஒல்லாந்த ஆட்சியினால் இலங்கையில் ஏற்பட்ட சமூக பண்பாட்டு தாக்கங்கள். நீதிமன்றம் அறிமுகமாதல், பலவித உணவு வகைகள் அறிமுகமாதல், உதாரணம் கேக், அச்சாறு, கொக்கீஸ். இந்நாட்டு சமுதாயத்தில் பரங்கியர் என்ற இனம் தோற்றம் பெறல்.
சிங்கள தமிழ் மொழிகளில் டச்சு மொழி கலந்தமை. உரோம கட்டடக்கலையை பின்பற்றி விறாந்தை, மேல் மாடி, தூண்கள், உயர்ந்த கூரை என்பவற்றை கொண்ட வீடுகள் அமைத்தல். மூலம் ஒல்லாந்தர் ஆட்சியை பற்றி விளங்கியிருக்கு. அவங்க இங்கே வந்ததால் பரங்கியர் என்ற இனம் தோற்றம் பெற்றிருக்கு. உணவுகளில் வந்து பல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இந்த பாடத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி.